அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் 816வது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு நிலக்கடலையின் முக்கியத்துவம் என்பது ஆகும். இன்றைய நிகழ்ச்சியை நமக்கு வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் ஏ மோதிலால் அவர்கள். வாருங்கள், அவருடன் இணைவோம், நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
கடலை சாகுபடி செய்யக்கூடிய அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இந்த இனிய தருணத்திலே எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிலக்கடலைன்னு எடுத்துட்டீங்கன்னாக்கா நிலக்கடலைய பயன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவிட முடியாதது. எண்ணெய் வித்துக்கள்ல வந்து நிறைய இருக்குது இல்லைங்களா? சார் சொன்ன மாதிரி நிலக்கடலை, எள், அப்புறம் வந்து சூரியகாந்தி, ஸோ எல்லாத்துலேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கு உகந்த எண்ணெய்கள் பெறப்படுகிறது. இருந்தாலும் எண்ணெய் வித்துக்களின் அரசன் சொல்றது வந்து நிலக்கடலை தான். ஸோ அரசன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறது நிலக்கடலை. எண்ணெய் வித்துக்களின் அரசின்றது எள்ளு. ஸோ ரெண்டுமே மிக முக்கியமான எண்ணெய் வித்து பயிர்கள். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ண போறோம்னா நிலக்கடலை சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நம்ம வந்து இந்தியாவிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. 16ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு தான் பெரும்பாலும் பயிரிடப்பட்டிருந்தது. அன்னைய காலகட்டங்கள்ல தமிழர்கள் வந்து மிக அதிகமாக வந்து எள் பயிரை தான் பயிரிட்டாங்க. அந்த எள்ளிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெயை தான் சமையலுக்காக பயன்படுத்தினாங்க. 16ஆம் நூற்றாண்டிலே போர்ச்சுகீசியர்களால் இந்த பயிரானது முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட பின்பு நிலக்கடலையிலிருந்தும் எண்ணெய் பிழிந்தெடுக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்து அதன் பின்பு மிக அதிகமாக தமிழர்கள் நிலக்கடலை எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலக்கடலையானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குணாதிசயங்கள் வந்து சொல்றதுக்கு இல்லை, நிறைய இருக்கு. அதனுடைய சத்துக்கள் என்னென்ன இருக்குங்கிறத பார்ப்போம். எண்ணெய் பெரும்பாலான ரகங்கள்ல வந்து எண்ணெய் சத்தானது 44% முதல் 56% வரை இருக்குது எண்ணெய் சத்து. புரதச்சத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா 22ல இருந்து 30% வரலையும் புரதச்சத்து இருக்குது. கார்போஹைட்ரேட் 10லிருந்து 25% இருக்கிறது. வைட்டமின்கள் மிக மிக முக்கியமான ஒரு சத்துக்கள் இல்லையா? So vitamin E, vitamin K, vitamin B. Vitamin பியில் பார்த்தீங்கன்னா thiamine, pantothenic acid, riboflavin, folates, niacin என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான பி விட்டமின்கள் இதில் இருக்குது.
மினரல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம், ஜிங்க், அயன், இரும்பு சத்து. ஸோ இந்த முக்கியமான இந்த சத்துக்கள்லாம் இருக்குது. இது போக ஃபைபர், நார்ச்சத்து வந்து 8.3% நிலக்கடலையில் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய சத்துக்கள், அதிலும் மிக குறிப்பாக சொல்லணும்னாக்கா பாரா கௌமாரிக் ஆசிட், ரெஸ்வரட்டால், இந்த ரெண்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிலக்கடலையினுடைய தோலில் மேல இருக்கக்கூடிய தோலில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குது. இந்த ரெஸ்வரட்டால் பார்த்தீங்கன்னாக்கா ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா it is a anti cancer ஏஜென்ட்ஸுங்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெஸ்வரட்டால் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தோல் பகுதியை சேர்த்து தான் வந்து நம்ம சாப்பிடணும். வறுத்த கடலையா இருந்ததுன்னா என்ன செய்யறாங்கனாக்கா அந்த தோலை எடுத்துட்டு அப்புறமா வந்து சாப்பிட்றாங்க. ஆனா அந்த கடலையை அவிச்சாங்கனாக்கா அதுல தோல் எடுக்க முடியாது, அதனால அந்த தோலோட சாப்பிட்றாங்க. ஸோ வறுக்கிறத விட வந்து நிலக்கடலை வந்து அவிச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அந்த தோல் அதோட சேர்ந்து இருக்கிறதால அந்த தோலோட சேர்ந்து நம்ம சாப்பிட்றதால ரெஸ்வராட்டால் கண்டென்ட் வந்து அதிகமான அளவுல நம்ம உடம்புக்கு கிடைக்குது. ஸோ அது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி it is a anti cancerous agent. வந்து உடம்புக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேன்சர் மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலானது இந்த ரெஸ்வரட்டால் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடலையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சத்துக்கள். அதனுடைய பயன்பாடுகள், நிலக்கடலை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எல்லா அதனுடைய எந்த பகுதியும் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லவே முடியாது. உதாரணத்துக்கு நிலக்கடலை கொடி இருக்கு இல்லையா, கொடி வந்து கால்நடைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு தீவனம். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி மாவட்டங்கள்ல மானாவாரியா தான் வந்து விவசாயிகள் வந்து அதிக அளவுல நிலக்கடலை சாகுபடி செய்யறாங்க. அவங்க நிலக்கடலை காய விட அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து அந்த கொடிக்கு தான். ஏன்னா இந்த சம்மர் சீசன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு அவங்களுக்கு வைக்கல் கிடைக்கிறது இல்லை. அந்த வைக்கல் கிடைக்காத நேரங்கள் என்ன செய்யறாங்கனாக்கா இந்த கொடியை நல்லா காய வச்சு வச்சிருந்து அதை பதப்படுத்தி வச்சிருந்து அதை வந்து என்ன செய்யறாங்கனாக்கா கால்நடைகளுக்கு தீவனமா கொடுக்குறாங்க. ஸோ கால்நடைகள் ரொம்ப விரும்பி உண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இதுனாக்கா நிலக்கடலை கொடி தான். ஸோ கொடி வந்து மிக முக்கியமான ஒரு கால்நடை தீவனமாக பயன்படுகிறது. நிலக்கடலையினுடைய வேர் பகுதி என்ன செய்யுதுன்னா தோராயமாக மண்ணிலே 100-லிருந்து 152 கிலோ தழைச்சத்தை நிலைநிறுத்துகிறது. இப்போ மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 100லிருந்து 152 கிலோ தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய பண்பை பெற்றிருக்கிறது. எப்படின்னாக்கா அந்த வேர் பகுதியில நிறைய வேர் முடிச்சுக்கள் காணப்படுகிறது. அந்த வேர் முடிச்சுல வந்து பார்த்தீங்கன்னா ரைசோபியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்கு. அந்த பாக்டீரியானது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை உறிஞ்சி என்ன செய்யுதுனாக்கா அதை நிலைநிறுத்தும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து அதிகப்படியான தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய பண்பை பெற்றிருக்கிறது இல்லையா? அந்த நிலக்கடலையிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் வந்து பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில பயன்படுது, வார்னிஷ் செய்யக்கூடிய தொழில்கள் பயன்படுது, லூப்ரிகன்ட்ஸ் செய்யக்கூடிய தொழிலில் பயன்படுது. அப்புறம் ஃபர்னிச்சர் பாலிஷு, சில வகையான பூச்சிக்கொல்லி மருந்துகள் தயாரிப்பதிலும், நைட்ரோகிளிசரின் என்று சொல்லக்கூடிய வெடிப்பொருட்கள் தயாரிப்பிலும், சோப் தயாரிப்பிலும், காஸ்மெட்டிக்ஸ் அழகு சாதனங்கள் தயாரிப்பிலும் நிலக்கடலை எண்ணெயானது மிக அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. நிலக்கடலையை பிழிஞ்சதுக்கு அப்புறம் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த புண்ணாக்கு அது வந்து கால்நடைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு அருமையான ஒரு தீவனம். கால்நடைகள் மட்டும் இல்லாம கோழிகளுக்கும் வந்து மிகச்சிறந்த ஒரு தீவனமாக பயன்படுது. ஏன்னாக்கா அந்த புண்ணாக்குல, மலாட்டை புண்ணாக்குல பார்த்தீங்கன்னா அதிக அளவுல புரதச்சத்து இருக்குது. ஸோ அந்த புரதச்சத்தானது கால்நடைகளுக்கும் கோழிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு உணவாக அமைகிறது. அது மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தைகளுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு, வீனிங் ஃபுட். ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தைகளுக்கு இந்த புண்ணாக்கானது மிகச்சிறந்த ஒரு உணவாக பயன்படுகிறது. ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா செக்கில் வந்து நிலக்கடலை அரைப்பாங்க, அரைச்சி எண்ணெயை பிழிஞ்செடுப்பாங்க. அப்படி பிழிஞ்செடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பிண்ணாக்கை எடுத்து நாங்களாம் சாப்பிட்ருக்கோம் நிறைய நாள். ரொம்ப அருமையா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது மாதிரி வந்து இப்போ சமீப காலங்கள்ல என்ன செய்யறாங்கனாக்கா இந்த புண்ணாக்கை வந்து ஆர்கானிக் கல்டிவேஷனுக்காக மண்ணில் என்ன செய்யறாங்கன்னா தூளாக்கி உடைச்சி மண்ணில் போட்டுடுறாங்க. அப்படி போடும்போது மண்ணில் இருக்கக்கூடிய நிறைய வந்து என்ன செய்யுதுனாக்கா அது நல்லா டீகம்போஸ் ஆகி அந்த பயிருக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு சத்துக்களாக பயன்படுது. ஸோ வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசராகவும் இந்த புண்ணாக்கானது அதிக அளவில் பயன்படுத்தப்படும். அது மாதிரி தோல், நிலக்கடலை தோல் வந்து வேஸ்ட்டு கிடையாது. சில கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து இந்த மலாட்டை தோல் எடுத்து அதை எரிபொருளாக பயன்படுத்துறாங்க, ஃபியூயல். அது மட்டும் இல்லாமல் அந்த தோலை வந்து சுத்தமாக தூளாக்கி உரம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல ஃபில்லராக பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தூளை வந்து என்ன செய்யறாங்கனாக்கா பார்ட்டிகிள் போர்டு செய்யறதுக்கு பயன்படுத்துறாங்க. பார்ட்டிகிள் போர்டுங்கிறது அந்த தூளை வந்து கம்ப்ரஸ் பண்ணி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அழுத்தத்தை கொடுத்து அதை கம்ப்ரஸ் பண்ணி வந்து என்ன செய்யறாங்கன்னா போர்டு செய்யறாங்க. அந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாதாரணமாக வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த அலங்கார பலகைகளுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. அது மாதிரி தோல், இந்த தோலை நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம், வறுத்தோன்னு அந்த மலாட்டையில இருக்கக்கூடிய தோலை வந்து எடுத்து போட்டுடுறோம். ஸோ அந்த தோல் தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தோலில் ரெஸ்வரட்டால் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்குது. ஸோ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்ம உடம்புக்குள்ள போச்சுனாக்கா it is a very good cancer protective agent. அதனால வந்து நிலக்கடலையை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அதனுடைய எந்த ஒரு பகுதியும் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லாமே பயன்படுத்தப்படும், எல்லாமே யூஸ் ஆகுது. அதனால எதை வேஸ்ட் பண்றதுன்னு எந்த பார்ட்டும் வேஸ்ட்டுன்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஓகேங்களா? அடுத்தது, இந்த நிலக்கடலை சாப்பிட்றதால என்ன நமக்கு உடம்புக்கு வந்து அட்வான்டேஜ்னாக்க, மிக குறைந்த அளவுல வந்து அது சோடியம் கம்மியா இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலையில வந்து ரெண்டு வகையான கொழுப்பமிலங்கள் இருக்கு. Saturated fatty acid, unsaturated fatty acid. அந்த உடம்புக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் தான். அந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா 80% மேல இருக்குது. 80% மேல அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் எதாவது முக்கியமாக சொல்றோம்னாக்கா ஒலிக் அமிலமும் லினோலிக் அமிலமும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 80% மேல இருக்கிறதால இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலானது கடலை எண்ணெய்க்கு உண்டு. ஸோ நிலக்கடலை எண்ணெயை வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டாக்கா ஹார்ட் அட்டாக் வருங்கிற மாதிரி தவறான ஒரு கருத்து பரவி வந்தது இடையில ஒரு 25-30 வருஷத்துக்கு. அது கிடையாது. ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து 80% மேலாக நல்லது செய்யக்கூடிய கொழுப்பமிலங்கள், அதாவது ஒலிக் அமிலமும் லினோலிக் அமிலமும் அதிகமா இருக்கிறதால இதய சம்பந்தமான நோய்கள் வருவதை தடுக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தாராளமா நீங்க வந்து என்ன செய்யலாம், சமையலுக்கு கடலை எண்ணெயை பயன்படுத்தலாம். அதே மாதிரி அதிக அளவுல கார்போஹைட்ரேட் சத்தும் இருக்குது, மிக அதிக அளவுல ஃபைபர் இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை தாராளமா எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க நிலக்கடலை சாப்பிட்றதுக்கு. ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாகவே நிலக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 கிராம்ல இருந்து 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். கொஞ்சம் அதுல வந்து ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு சத்து கிடைச்சிடும். அதனால சர்க்கரை நோயாளிகள் பயப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலையை வந்து தாராளமாக சாப்பிடலாம். அது போக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தோலில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ அலக்சின், அதாவது ரெஸ்வரட்டால் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா it reduced cancer risk. கேன்சருக்கு அது வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹியூமன் பிரஸ்ட் கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கு நிறையவே நிறைய விஷயங்கள் இதுல நல்ல விஷயங்கள் நிறைய. அதனால தாராளமா ரெகுலரா கூட நம்ம என்ன செய்யலாம்னாக்கா கடலை எடுத்துக்கலாம். என்ன கடலை சாப்பிடும்போது ஏதாவது ஒரு கடலை வந்து கசப்பா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா டப்புன்னு வந்து வெளில துப்பிடணும். ஏன்னா சமயங்கள்ல ஒழுங்கா காய வைக்காம அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா காய வைக்கணும். காய வச்சாதான் அந்த நிலக்கடலை பருப்புல இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதமானது 8% மிக கம்மியாக இருந்தாக்கா எந்த பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி நல்லா காய்ந்த நிலக்கடலை சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் வரவே வராது. அரை குறையா காய வச்சாங்கனாக்கா அதுல வந்து கசப்பு தன்மை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து கசப்பா இருக்கிற பட்சத்துல இந்த நிலக்கடலையை நீங்க சாப்பிட வேண்டாம், தூக்கி போடலாம். எல்லாமே கசப்பா இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும்தான் இடையில வந்து கசப்பா வர்றதுக்கு வாய்ப்பு. கடலையினுடைய பயன்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1980களுக்கு முன்னாடி 81% வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை பிழியறதுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. இந்தியாவில 1980களுக்கு முன்னாடி உற்பத்தி செய்யப்பட்ட நிலக்கடலையை வந்து 81% வந்து எண்ணெய்க்காக மட்டுமே எடுத்துக்கொள்ளப்பட்டது. விதை பர்பஸுக்காக வந்து 12% வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நேரடியா உணவா எடுத்துக்கிட்டது வந்து 6% மட்டும்தான். அப்ப வந்து மொத்த உற்பத்தியில 1% மட்டும்தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியானது. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா அந்த ட்ரெண்ட் ஓரளவுக்கு மாறி இருக்கு. 1980க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து 49% உற்பத்தி செய்யக்கூடிய நிலக்கடலையானது எண்ணெய் பிழிவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. 51% வந்து பார்த்தீங்கன்னா விதைக்காகவும், அப்புறம் நேரடியாக உணவாக உண்பதற்கும், அது மாதிரி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் நிலக்கடலையானது பயன்படுத்தப்பட்டு அப்படிதான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க.
நன்றி. இதுவரை நிலக்கடலையின் முக்கியத்துவம் தொடர்பான தகவல்கள் வழங்கி கேட்டோம். வழங்கியவர் டாக்டர் ஏ மோத்திலால் அவர்கள். இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுதினம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.